Second marriage பண்ணிக்கிட்ட சீரியல் ஆக்ட்ரஸ் யார் யாருன்றதை பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்பர் 8 பாவனி. இவங்க தெலுங்கு ஆக்டரான பிரதீப் குமாரை காதலிச்சு 2017வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணமாகி 3 மாசத்துல அவர் சூசைட் பண்ணி இறந்து போயிறாரு. அதாவது 2017வது வருஷம் பிப்ரவரி மாதம் இவங்களுக்கு கல்யாணம் ஆகுது. மே மாசத்துல அவர் சூசைட் பண்ணி இறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் பாவனி பிக் பாஸ்ல அமீர்ன்றவங்களை மீட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு 2025வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்பர் 7 ஸ்ருதிகா. இவங்க ஃபர்ஸ்ட் சனிஷ்ன்றவங்கள 2019வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து போகாததுனால டிவோர்ஸ் பண்ணிட்டு சீரியல் ஆக்டரான ஆரியனை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்கு. நம்பர் 6 நித்யாராம். இவங்க வினோத் கவுடாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணமா ஆஸ்திரேலியன் பிசினஸ் மேனான கௌதம 2019வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நம்பர் 5 சுபிக்ஷா. இவங்க மானசன்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மானஸ் ஆலியா மானசாவுடைய எக்ஸ். சுபிக்ஷா மானஸ் இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டு சுபிக்ஷா செகண்ட் மேரேஜ் அவினாஷா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் 2024வது வருஷம் கல்யாணம் நடந்துச்சு. நம்பர் 4 தாமரை. தாமரை சின்ன வயசா இருக்கும்போது அவங்க வீட்டில் முருகன் அப்படின்றவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுறாங்க. இவங்களுக்கு சிவராமன் அப்படின்ற ஒரு மகன் இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒத்து போகாததுனால டிவோர்ஸ் பண்ணிட்டு தாமரை பார்த்தசாரதி அப்படின்றவங்கள ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு மகன் இருக்கு. தாமரை பார்த்தசாரதி இவங்க ரெண்டு பேரும் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை, ஜோடி இந்த மாதிரி ஷோலெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. நம்பர் 3 நிவேதிதா. இவங்க ஃபர்ஸ்ட் ஆரியனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்த கருத்து வேறுபாடுனால இவங்க ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டு நிவேதிதா ரெண்டாவது கல்யாணமா சீரியல் ஆக்டரான சுரேந்தரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க கல்யாணம் 2024வது வருஷம் நடக்குது. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு. நம்பர் 2 நந்தினி. இவங்க கார்த்திகேயன் அப்படின்றவங்கள 2017வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கார்த்திகேயன் அதே வருஷம் சூசைட் பண்ணி இறந்து போயிறாரு. அதுக்கப்புறம் நந்தினி யோகேஸ்வரன் அப்படின்றவங்கள காதலிச்சு 2019வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கு. நம்பர் 1 பிரியங்கா தேஷ்பண்டே. இவங்க ஆரம்பத்தில் பிரவீன்குமார் அப்படின்றவங்கள காதலிச்சு 2016வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒத்து போகாதனால டிவோர்ஸ் பண்ணிட்டு பிரியங்கா டிஜே வசி அப்படின்றவங்கள செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு 2025வது வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நான் இந்த வீடியோவில் சொன்ன இந்த 8 கப்பிள்ஸில் உங்களுக்கு எந்த கப்பிள்ஸ் பிடிக்கும்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நான் யாராச்சும் மிஸ் பண்ணியிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம NizSha Clicks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.